அப்போ மகா பெரியவர் சொல்கிறது என்ன தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை. நமக்கு நிறைய பேங்க் இருக்குது, ஸ்டேட் பேங்க் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது, எல்லா பேங்க்கும் இருக்குது. அதில் நீ பணம் போடலாம். ஆனால் இதை சொல்லிட்டு நிறுத்தி கமா போடுறாரு. போட்டுட்டு இன்னொரு கடவுள்கிட்ட ஒரு பேங்க் இருக்குன்னாரு. அந்த பேங்க்கில் நீ பணமாவோ நகையாவோ போட வேண்டாம். பகவான் வச்சுருக்கிற ஒரு பேங்க் இருக்குல்ல, அதில் நீ டெய்லி முருகானோ ராமானோ கிருஷ்ணானோ கோவிந்தானோ ஐயப்பானோ சொல்கிறேன்னு வையேன், நீ சொல்கிற நாமம் இருக்குல்ல, அந்த நாமங்கள்லாம் போய் பகவானோட பேங்க்கில் டெபாசிட் ஆகுமா. சரி, அதனால் என்ன லாபம்னு நீ கேட்கலாம்ல. அதனால் என்ன தெரியுமா லாபம்? உன்னோட 27 தலைமுறைக்கு பகவான் அந்த பேங்க்லேருந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பான் அப்படின்னார். இதை விட பக்தியை எளிமையாக சொல்ல முடியுமா?